ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ், அதாவது இன்னையோட அஃபிஷியல் ஓட்டிங் நமக்கு வந்து முடிஞ்சிருச்சு. அதனால் இதுக்கு மேலே நமக்கும் அப்டேட் இல்லை. ஸோ நாளைக்கு வந்து விஜய் சேதுபதி சாரோட எபிசோடு. ஸோ அது வந்து என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம், அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து ஆயிருக்காரு. அதற்கும் ஒரு குரூப்பிசம் தான் காரணம். பட் இந்த வட்டம் வந்து அன்பு கேங்கோட சேர்த்து இன்னொரு கேங்கும் வந்து உள்ள ஃபார்ம் ஆயிருக்குங்கிறது இருக்குல்ல, அவர் வினோத்தோட இதை வந்து பிடுங்கி போயிட்டாங்க. ஏன்னா வினோத் வந்து ஒரு individual player. Hats off Vinod for பயங்கரமான ஒரு டஃப் ஃபைட் வந்து கொடுத்ததுக்கு அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிக்கிறேன். அடுத்து இந்த குரூப்பிசத்தை களை எடுக்கிறதுக்குன்னு ஒன்று வந்திருக்கு பார்த்தீங்களா, இன்னொரு குரூப்பிசம். அந்த குரூப்பிசத்தை கிளிக்காமல் நம்ம விடக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ குரூப்பிசத்தை எல்லா விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப கேடுகட்டத்தனம். அதுவும் இந்த திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன் இவங்க எல்லாருமே பார்வதியும் கூட சேர்த்துக்கிட்டு பார்வதியோட மைண்டையும் வந்து குழப்பி விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுதான் கொஞ்சம் இரிட்டேஷனாக இருந்தது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இதில் இந்த எஃப்ஜே அப்படின்றவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனியோடைய செல்லப்பிள்ளை, ஒயில்டு கார்டோடைய செல்லப்பிள்ளை. அவன் ஒரு கேம் ஆடிட்டு இருக்கான் அந்த மாதிரி. அதுக்கேற்ற மாதிரியே வினோத் வந்து எந்த இதுலேயும் டீம் போடாதனால வினோத் வந்து போட்டு தள்ளிட்டாங்க. புரியுது அவங்களுக்கு? கேட்டால் பேச தெரியாது அவருக்கு. ஏன் எஃப்ஜேக்கு மட்டும் சூப்பராக பேச தெரியும், கண்ட்ரோலெல்லாம் பயங்கரமாக பேசுவான். ஓமா நீயும் திவ்யா சொல்கிறா, ஐயோ எஃப்ஜே வந்து வந்து நல்லா பேசுவோம், அடோ கனவு வந்துட்டு பேச போடாரு, என்ன பேச போடாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னம்மா நீ கொஞ்சம் கூட ஒரு புரிதல் இல்லாமல் இதை வந்து பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதா. ஜென்யூனாக விளையாடணும் சரியா. ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டு ஓட்டைக்குள்ளெல்லாம் கை விட்டு நிற்கிறாங்க, அந்த கம்பி கீழே பிடிங்கிருச்சு, ஓட்டில் கை விட்டு நிற்கிறான். அப்போ கூட வந்து சரி ஓகே எஃப்ஜேக்கு ஒன்று போடுறேன், ஒன்று அடிங்க, ஏன் ஒருத்த மட்டுமா காலாவத்தை அடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு கேள்வி. வின் பண்ணிடுவார் என்ற ஒரு இது. இப்படிப்பட்ட ஒரு ஆட்டிடியூடோட ஒரு கேம் ஆடினீங்க அப்படின்னா நிஜமாவே இதுதான் நீங்கள் மாற்றிக்கணும். இதுதான் உங்களுடைய நல்ல பண்பை காட்டும். இப்போ தெரிஞ்சு போச்சு பிரஜன் யார், சாண்ட்ரா யார், திவ்யா யார், இவங்கெல்லாம் யார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. இதுலேயும் பார்வதியை கன்வின்ஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி வினோத் வந்து பேச தெரியாது, எஃப்ஜேயாச்சும் பேசுவான்ட்டு. இது பாரு மண்டையாடிட்டு போகிறான். புரியுது அவங்களுக்கு? ஸோ எப்படிலாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். இந்த கேங்கு நிஜமாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப கேவலமாக கனி கேங்கோட கேடுகட்டத்தனமாக இவங்க வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே புரிஞ்சிருச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தவறாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ கடைசியாக வினோத் அவர்கள் வீழ்த்தப்பட்டார். முதல் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா நல்லா டஃப் ஃபைட் கொடுத்தாங்க, அவங்களும் ஒன்றில் தான் இருந்தாங்க. அப்போ அங்கே வந்து ஒரு குரூப்பிசம் போட்டு முடைச்சாங்க. சரியா, பர்சனல் வெஞ்சன்ஸில் ஆடுங்க, பட் குரூப்பிசமாக ஒருத்தன் அடிக்கிறது அப்படிங்கிறது தப்பாக இருக்குது. அடுத்து சபரியை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளினாங்க இந்த சைடு இருக்க அந்த வம்பு கேங்கு. அடுத்து வம்பு கேங்கா அன்பு கேங்கா அந்த இருக்கும்போது எங்களுக்கு வந்து எந்த கேங்கும் இல்லைன்னு சொல்லி வினோத் நின்று இருந்தார், அவரை போட்டு தள்ளிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. ஸோ இதுதான் வந்து நடந்துச்சு. ஸோ குரூப்பிசம் வெற்றி பெற்றிருக்கிறது. வினோத் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நிஜமான வின்னர் வந்து வினோத் தான், விஜய் கிடையாது. நிறைய இடத்துல விஜய் வந்து கம்பியில் டிக்கியை வச்சுட்டு இருந்தான், அது வந்து it's not fair, நின்றுட்டு தான் இருக்கணும். ஸோ அதனால் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேவர் வந்து பண்ணார் எஃப்ஜேக்கு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயங்கள் சொல்லியாச்சு. சரியா? அடுத்து ஓட்டிங் அனாலிசிஸில் யார் யார் என்னென்ன பொசிஷனில் இருக்காங்க, என்னென்ன வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா? அதில் நம்பர் 1 இடத்துல யார் இருக்கா, நம்பர் 2 நிறைய பேர் வந்து எனக்கு வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, சீக்கிரம் போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு 8 மணி தான் வந்துச்சு. நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணிக்கிற டைம் வந்து 8:10. ஓகே, ஸோ நான் போடுறதுக்கு அப்படியே ஒரு 8:30 அந்த மாதிரி ரேஞ்சுக்கு ஆயிரும். ஸோ பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு இடத்துல சாண்ட்ரா அவர்கள் வந்து இருக்கிறார்கள். சரியா? நல்ல ஒரு வாக்குகள் வித்தியாசத்தில் லீடிங்கில் இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல விக்ரம் அவர்கள் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா அவர்கள் இருக்கிறார்கள். நான்காம் இடம் பார்வதி, ஐந்தாம் இடம் திவாகர். ஸோ இதுதான் வந்து சினாரியோ. ஆனால் அன்அஃபிஷியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற மாதிரியான ஒரு தாக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. பார்த்தீங்களா? எல்லாமே பிஆர் பாட்ஸ். சரியா? எல்லாமே நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்க எல்லாமே ஒரு மாயை தான். இது ஒரிஜினல் கிடையாது. இது வந்து பிம்பம் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. திவ்யா கோட் இருக்கு, இப்போ வந்து பார்க்குறப்ப நம்ம பேசுவோம் திவ்யா கோட் இருக்கு, சாண்ட்ரா கோட் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயே இது கிடையாது லிஸ்ட்டு. சரியா? ஏன்னா இந்த வட்டம் வந்து பாட் ஓட்டிங்லாம் சரியான ஆப்பு வைக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நான் வந்து அதை கன்சிடர் பண்ணுறேன். ஸோ இதை வச்சு நம்ம டிசைட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ இது வந்து யாருனாலும் சரி இந்த ஓட்டை வாங்கலான்ற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, ஸோ திவ்யாவுக்கு இவ்வளோ மாசு எங்கே இருக்குது, என்ன விளையாண்டா திவ்யா? ஒரு வெங்காயம் விளையாடல, இப்பயும் குரூப்பிசம் பண்ணிட்டு இருந்து ஒழுங்காக விளையாடல. அப்படி இருக்கப்போ ஓட்டு வந்து குறைதான் செய்யும். இதுக்கு வந்து ஓட்டு வந்து ஏறுற மாதிரி அன்அஃபிஷியலில் காட்டுறான். சாண்ட்ராவும் அட் the same time அவங்களும் வந்து சகுனி வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? அதனால அது எனக்கு தெரிஞ்சு ஓகே. விக்ரமுக்கு நல்லா ஓட்ஸ் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அதனால தான் சாண்ட்ராவும் விக்ரம் தான் டாப். திவ்யா வந்து மூணாவது இடமும் டஃப் ஃபைட் வித் பார்வதி தான். ஓகே, நாலாவது இடத்துக்கு. அப்புறம் திவாகர். இதுதான் வந்து இப்போதைக்கு ஸ்டாண்டிங்ஸ். அடுத்து கனிக்கு நிறைய ஓட்டு வந்து வந்துருச்சு. அரோரா அடுத்து வந்துட்டாங்க. வியானா வந்து அரோராவோட அதிகமாக, அதாவது அரோரா வந்து வியானாவோட அதிகமாக அன்அஃபிஷியல். என்னடா கதை விடுறீங்க? சுபிக்ஷா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா, திருப்பி ரம்யா கொண்டு வந்துட்டாங்க. எப்படிலாம் மேனிபுலேட் பண்ணுறாங்க பாருங்க மக்களை. சனிக்கெல்லாம் பார்க்க தானே போகிறோம் யார் வெளியே போகிறான்ட்டு. ஸோ ரம்யா தான் இந்த வட்டம் தூக்குவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அரோரா வச்சிருப்பாங்க. ஏன்னா இப்போ தான் வந்து இந்த பார்வதி கமருதீன் அந்த அரோரா அப்படிங்கிறத வச்சுட்டு விளாட்றாங்கல்ல. ஸோ ஏற்கனவே வேல்முருகன் வந்து பூட்டை வச்சு ரெடியாக இருக்காரு. இந்த மாதிரி நீங்கள் விளையாண்டிங்கன்னா பூட்டை போட்டுருவாப்புல, கன்ஃபார்ம் ஆகி தெரிஞ்சிருச்சு. வியானாக்கு ஏன் இப்படி இறக்கிட்டாங்கன்னு தெரியல. ஒருவேளை ஒரே பிஆர் திவ்யாவுக்கு வியானாக்கு பண்ணுறாங்களான்னு தெரியல. 8 லட்சம் வாங்கியிருக்கான், உங்ககிட்ட ஒரு குத்து, 15 லட்சம் வாங்கினா உங்ககிட்ட ஒரு குத்து அப்படின்னு ரெண்டு குத்தா குத்துனாலும் வியானா நல்லா விழணுமேடா, ஏன்டா வியானாக்கு ஓட்டு இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. So it's completely unofficial, is a fake thing. Okay, completely fake. இதை பார்த்தா அப்படியே ஃபேக் தான் தெரியுது. இதை வச்சு நம்ம முடிவு பண்ணவே முடியாது. ஏன்னா அரோராக்கு தான் மதிப்பே இல்லை, அரோராக்கு ஓட்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் இதுதான் இருக்குது. அஃபிஷியலில் ஓட்டு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து உருட்டுவானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. சரியா? ஸோ இதில் ரம்யா இந்த வாரம் வெளியேறுவது உறுதி அப்படின்றது தான் தோணுது எனக்கு. பட் அரோராக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக சொல்ல போனால் எல்லா வாரத்தையும் வச்சு பார்க்கும்போது அரோரா தான் டிசர்வ் ஃபார் எவிக்ஷன். பட் பார்ப்போம் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. சுபிக்ஷா அடுத்த வாரம் கேப்டன்ஷிப் இருக்காமல் இன்றைக்கே வச்சதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத ஒன்று யோசிக்கணும். புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு கேப்டன் ஆகிட்டாங்கன்னா சுபிக்ஷாக்கு வந்து அடுத்த வாரம் வந்து தூக்கிக்க மாட்டாங்க. நீங்கள் கேப்டன் ஆகிறப்ப அவங்களையும் தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, அடுத்து திவாகர் அதே இடத்துல இருக்காரு. அவருக்கு வந்து நெகட்டிவ் இந்த வாரம் ஆனதுனால ஒன்றும் பண்ண முடியல. எப்பயும் போல பவர் பேக் திவாகர் எப்போ வர போறாரு அப்படிங்கிறது தெரியல. ஓகே, அடுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்வதியாக இருக்கட்டும், திவ்யா இருக்கட்டும், சாண்ட்ராவாக இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், எல்லாமே டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் சாண்ட்ரா அண்ட் திவ்யாவுடைய கேம் வந்து அப்படியே இறங்கிட்டே இருக்கு. விக்ரமுடைய கேம் வந்து கொஞ்சம் அவன் எப்பயும் இருக்கிறதோட இப்போ எங்கேயோ போயிட்டான். அடிச்சு விளாட்றான், கலாய்க்கிறான், மார்க் பண்ணுறான், ஓட்டு விழுந்துட்டு இருக்கு. ஓகே, பார்வதி எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட நெகட்டிவ் இருந்தது கொஞ்சம் கொஞ்சம் பாசிட்டிவாக மாற ஆரம்பிக்குது. ஏன்னா இவங்களோட நெகட்டிவிட்டினால. ஓகே, இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. திவாகருக்கும் வந்து ஸ்டேபிளாக தான் இருக்குது. கனி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரில, நான் அஃபிஷியலில் கேட்கல, மொதல் 5 இடம் தான் சொன்னாங்க. ஆனால் எனக்கு தெரியாது கனி எந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு. மேபி 6வது கூட இருக்கலாம், இல்லை கடைசியாக கூட இருக்கலாம், என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ இதுதான் இப்போதைக்கு ஸ்டாண்டிங்ஸு. ஸோ இதுலேருந்து இந்த வார டாஸ்கில் யாருக்கும் அவ்வளோ பெரிய முன்னேற்றம் ஏற்படலை. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஃபேக்கான ஒரு வெப்சைட் அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சு போச்சு. ஓகேவா? ஸோ இப்போ மக்களுடைய மனசில் திவ்யா வந்து நல்லா விளையாடுறாங்க, சாண்ட்ரா வந்து நல்லா விளையாடுறாங்கன்ற ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பூத்தப்படுது. அந்த இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முட்டாத்தனமாக போய் ஓட்டு போட்டுற வேண்டாம். Let's best player win அப்படின்ற கான்செப்டை நான் கொண்டு வரேன். ஓகே, நம்ம எபிசோட் பை எபிசோட் பார்த்துட்டு கடைசியாக நம்ம டிராஃப்ட் பண்ணி கன்சைல் பண்ணி யார் வின்னர் அப்படின்றத தெளிவு எடுத்து நம்ம அடிப்போம். என் கூட பயணம் பண்ணுற என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் அந்த அறிவை நான் வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போயே வந்து இவங்க தான் வின்னர் அப்படின்ற மாதிரி போகாதீங்க, வீக் பை வீக் பார்க்கலாம். ஸோ இந்த வீக் பெரும்பாலும் பார்வதிக்கும் சரி, திவ்யாவுக்கும் சரி, சாண்ட்ராவுக்கும் சரி கீழே தான் வந்திருக்கு. விக்ரமுக்கு ஏறி இருக்குது இந்த வீக், திவாகரும் கீழே தான் போயிருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும்.